வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். நாகையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு திதி கொடுத்த முன்னாள் அமைச்சர், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்பதற்கேற்ப மக்களுக்கான நலத்திட்டங்களை வழங்கி கண் இமை போல் மக்களை காத்து தன்னையே தமிழ்நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்து தமிழக மக்களுக்கு பொற்கால ஆட்சியை வழங்கி இன்றளவும் மக்களின் மனங்களில் நீங்கா இடம் பெற்றுள்ள அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கடந்த 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5 இறந்தார். அம்மாவுக்கு 8ஆம் ஆண்டு நினைவு நாள் டிசம்பர் 5 வியாழக்கிழமை இன்று தமிழகமெங்கிலும் நினைவு கூறப்படுகிறது. அதேபோல் நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் ஜெயலலிதாவின் நினைவு தினத்தையொட்டி திதி தர்ப்பணம் கொடுத்தார். வேதாரண்யம் சன்னதி கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள தர்ப்பணம் மண்டபத்தில் முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் தர்ப்பணம் கொடுத்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தினார். பின்பு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் ஜீவானந்தம், ஜெயபால், அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பலர் இருந்தனர். Tamilnadu 360 செய்திக்காக வேதாரண்யத்திலிருந்து செய்தியாளர் மாரிதாஸ்.
கழகம் தொடங்கி 53 ஆண்டுகளில் எண்ணற்றவர்கள் புதிது புதிதாக கட்சியை தொடங்கியிருக்கிறார்கள். தொடங்கியவர்கள் காணாமலும் போயிருக்கிறார்கள், சுவடுகள் தெரியாமலும் போயிருக்கிறார்கள். இதுதான் வரலாறு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி வாய்ப்பை ஒரு முறை இழந்தால் அடுத்த முறை 5 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகிற தேர்தலில் வெற்றியை ஈட்டுவதே இதுவரை சரித்திரம்.